வணக்கம் நண்பர்களே, அறிவோம் அறிவியல். அறிவோம் அறிவியல் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு, காலையில் பதினோரு மணிக்கே போட்டிருக்கணும். நேற்று கொஞ்சம் வெளியே வேலைகள் இருந்ததுனால இரவு ஷூட் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி தான் ஷூட் பண்ண முடிஞ்சதுன்றதுனால லேட்டு. இன்றைக்கி அறிவோம் அறிவியலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது பல்வேறு நாட்களாக மக்கள் வந்து நம்மக்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன, இயற்கை வாழ்வு, இயற்கை இயற்கை இயற்கைன்றாங்களே, இந்த இயற்கைன்றது உண்மையிலேயே இயற்கையா அப்படிங்கிறத அறிவியல் கோணத்தில் நாம் பார்க்கலாம். அந்த இயற்கையோடு சேர்த்து சைவ உணவு அது இதுன்னு போட்டு உருட்டுறாங்க, அது எல்லாத்தையும் சேர்த்து என்னன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை, நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம், செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோன்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். நம்மிடம் எல்லாரும் பேசும்போது பார்த்திங்கன்னா இரண்டு கோணங்களில் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஒன்று வந்து இயற்கைக்கு திரும்புங்க அப்படிம்பாங்க, இன்னொன்று வந்து மதம் சார்ந்த விஷயங்களை சொல்லிக்கிட்டே வருவாங்க. இந்த மதத்தில் நமக்கு இப்படி சொல்லியிருக்கு, அப்படி சொல்லியிருக்கு, நாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிம்பாங்க. இது இரண்டுமே உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கலாம். இயற்கை இயற்கைன்னு சொல்கிறாங்களே, இந்த இயற்கைன்றது எந்த அளவுக்கு நிஜம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொய். சரியா? இயற்கைன்றது நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இயற்கையான வேலைகள் தான். மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? முதல் விஷயம், நம்ம வந்து நேராக நடக்கிறோம், ரெண்டு காலில் நடக்கிறோம். மிருகங்கள் எல்லாமே நான்கு கால்களில் தான் நடக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இரண்டு செய்திகள் வந்து நாம் வந்து மக்களை மனிதர்களை விட, அதாவது மற்ற விலங்குகளை விட ஒரு இடத்துல வித்தியாசப்படுறோம். ஒன்று என்னென்னா நமது கைகள். கைகளில் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிற மாதிரி இந்த பெர்பெண்டிகுலரான ஒரு தம்ப், அப்போசிங் தம்ப்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது மற்ற விரல்களுக்கு எதிர்ப்புறமாக திரும்பக்கூடிய ஒரு விரல். இந்த விரல் இருப்பதால் தான் நம்மால் பொருட்களை மற்ற மிருகங்களை விட இலகுவாக கை கையில் எடுத்து கையாள முடிய முடியுது. சரிங்களா? இப்படி இந்த ரெண்டு விரலை யூஸ் பண்ணி ஒரு சின்ன பின்னை கூட நம்மளால் எடுக்க முடியும். புரியுதா? ஒரு குரங்கை நீங்கள் ஒரு பின்னை போட்டு அந்த குரங்கை எடுக்க சொல்லுங்கள், எடுக்க முடியாது. அதனால் அள்ள தான் முடியுமே தவிர இப்படி கிள்ளி எடுக்க முடியாது. இப்படி நுட்பமாக வேலை செய்யக்கூடிய விரல் நமக்கு இருப்பதால் தான் நாம் மற்ற மிருகங்களிலிருந்து முதல் கட்டமாக வேறுபடுகிறோம். ரெண்டாவது கட்டமாக எங்கே வேறுபடுகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாரும் சொல்லக்கூடியது நான் அப்படின்ற கான்ஷியஸ்னஸ். த நம்ம நம்ம ஒரு ஆள் இருக்கிறோன்ற அந்த கான்ஷியஸ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம வந்து மிருகங்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது அப்படிம்பாங்க. அதை அந்த கோணத்தில் பார்க்கலாம், ஒரு அது ஒரு பார்வை. ஆனால் சரியான அறிவியல் பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கு மட்டும்தான் எதிர்காலம் என்பதை பற்றி ஒரு அறிவு உண்டு, அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. அது என்ன எதிர்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு வயசு குழந்தை அப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னு வச்சிங்களேன். அந்த குழந்தைகிட்ட பிஸ்கெட்டை கொடுத்து, ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டை கொடுத்து இதில் ரெண்டு சாப்பிட்டு தங்கம், அதுக்கு மேலே இன்றைக்கி வேணால் நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு புரியும். புரியுதுங்களா? நாளைக்கு இந்த ரெண்டு பிஸ்கெட்டை சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு புரியும். ஆனால் ஒரு ஐந்து வயது பத்து வயது இருக்கக்கூடிய ஒரு நாய் வளர்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த நாய்க்கு வந்து நீங்கள் அது அதை விளக்க முடியுமா? அந்த நாய் வந்து இந்த குழந்தைய விட வயதில் பெருசு. புரியுதா? நம்ம கூடவே தான் இருக்குது, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும். ஆனால் நீ நாளைக்கு சாப்பிடலாம் இதை அப்படின்னு சொன்னால் அந்த நாய்க்கு புரியுமா? புரிய வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்போ இந்த நாளை என்ற ஒரு கான்செப்டை மிருகங்களுக்கு தெரியாதுன்றது, மிருகங்களுக்கு இறந்த காலம் தெரியும். அன்னைக்கு அடி உளுந்தது, இன்றைக்கி அதே வேலையை செஞ்சோம்னா அடிப்பாங்க அப்படின்றது தெரியும். அது தெரிஞ்சு தான் நம்ம சர்க்கஸில் சிங்கங்களும் பழகுது. யானையை வந்து குட்டியாக இருக்கும்போதே காலில் சங்கிலியை போட்டு கட்டி வச்சிட்றாங்க. யானையால் அறுக்க முடியலன்றப்போ வளர்ந்த பிறகும் இந்த சங்கிலியை நம்மளால் அறுக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்குது. சிங்கத்தை எல்லாம் ச சர்க்கஸில் எப்படி பழகுறாங்க? ஒரு கையில் ஒரு இரும்பு ராடு வச்சுப்பாங்க. அந்த ராடு வந்து க க கைப்பிடி வந்து மரக்கட்டையில் இருக்கும், மேலே வந்து இரும்பு இருக்கும். அதை வந்து நல்ல முனையை வந்து சிவப்பாக பழுக்க வச்சுருவாங்க. பழுக்க வச்சு கையில் வச்சுருப்பான். இந்த சிங்கத்தை வந்து ஒரு சாட்டையால் அடித்து உட்காரு அப்படிமா, அது உட்காரல அப்படின்னு சொன்னால் சூடு வைப்பான்.
சூடு வச்சான்னா அலறும், சுடுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதை வந்து திரும்ப திரும்ப எப்படி பழக்கிறதுனா, இவன் சொல்கிறத செய்யலைன்னா இந்த சிவப்பு கலரில் ஒன்று இருக்குது, அதை மேலே வச்சான்னா சுடுது அப்படின்றது மட்டும் சிங்கத்துக்கு தெரியும். இதை வச்சுக்கிட்டு இப்போ அடுத்தால ம மறுநாள் மறுநாள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பியை க காட்டினாலே போதும் ஆ அப்படின்னு கத்திட்டு போய் உட்காந்துக்கும். இப்படி தான் சிங்கத்தை பழக்கிறது. அதுக்கு அப்புறம் சர்க்கஸில் கொண்டாந்து காட்டும்போது என்ன பண்ணுவாங்க, இப்போல்லாம் ச மிருகங்கள் வந்து சர்க்கஸில் அலௌடு கிடையாதுன்னு வைங்களேன், முன்னாடி இருந்த காலத்தில் சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இதே மாதிரி கையில் ஒரு சாவு சவுக்கு வச்சுருப்பான், அதே மாதிரி ஒரு கட்டை வச்சுருப்பான். அந்த கட்டைக்கு கருப்பு கலர் பெயிண்ட் அடித்து முனையில் ரெட் கலரில் பெயிண்ட் இருக்கும். அந்த ரெட் கலர் பெயிண்ட்டை பார்த்தாலே அது என்ன நினச்சிக்கும் சிங்கம், இது நமக்கு சூடு வச்சதுன்னு நினச்சிக்கும். ஸோ இறந்த காலம் தெரியும், எதிர்காலம் என்பது மிருகங்களுக்கு தெரியாது. அப்போ மனிதனுக்கு மட்டும் என்ன ரெண்டு விஷயம் புத்தி புதுசாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகங்களில் இருந்து வேறுபடுவது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்போசிங் தம்ஸு ப்ளஸ் தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய திறமை. இந்த எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை வரும்போது தான் என்ன ஆகுது, அவன் உணவுப் பொருட்களை சேமிக்க தொடங்குகிறான். இன்றைக்கி நிறைய கிடச்சிதுன்னா கூட, இப்போ ஒரு இடத்துல ஒரு யானை இருக்குன்னு வச்சிங்களேன், நமக்கு ஒரு திருக்குறள்லேயே கூட வரும், வாய் புகினும் கால் மிகுதி கெடுக்கும் அப்படின்னு. அதாவது ஒரு யானையை வந்து அறுவடை செய்த நெல்லை வந்து குமிச்சு வச்சு டெய்லி உருட்டி உருட்டி வாயில் போட்டிங்கன்னா கூட அதுக்கு ரொம்ப நாள் கொடுக்கலாம். ஆனால் அதை தானாக உள்ளே போய் சாப்பிட சொன்னோம்னா அது அள்ளி திங்கிறத விட காலில் மிதிப்பட்டு வீணாக போகிறது தான் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க. அப்போது இந்த மிருகங்களுக்கு வந்து என்ன தெரியும், இன்றைக்கி உணவு கிடைச்சதுன்னா சா பசிக்குது, கிடைச்சது சாப்பிட்டேன் அப்படியே போயிடும், அவ்வளோதான். அப்புறம் கிடைக்கலன்னா அப்படியே பசியில் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரியா? இப்படி தான் சுற்றிக்கிட்டே இருக்குமே தவிர மிருகங்கள் வந்து உணவுப் பொருட்களை சேமித்து வைக்கணுன்ற அறிவு கிடையாது. அப்போ மனிதனுக்கு இந்த உணவுப் பொருட்களை சேமித்து வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவு வரும்போது என்ன ஆகுது, அவனுக்கு நாகரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதாவது சீனாவில் வந்து ஒரு கதை உண்டு. என்னென்னா, ஒரு காலத்தில் நெல்லுக்கு வந்து ரெக்கை இருந்தது, அது பறந்து பறந்து போய்கிட்டே இருந்தது. அப்புறம் மனிதன் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்ட உடனே கடவுள் வந்து நெல்லோட ரெக்கையை உடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி வரும். உடச்சதுனால என்னாச்சு, நெல் ஒரே இடத்துல இருக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. அதாவது அர்த்தம் என்னென்னா, நெல் வந்து அப்படியே காற்றுல பறக்கும், பறந்து போய் எங்கேயாவது விழுந்து எங்கேயாவது வளரும். அப்போ இந்த மனிதன் என்ன செய்ய ஆரம்பிக்கிறான், இந்த நெல்லை வந்து திரட்டி ஒரே இடத்தில் வளர்க்க ஆரம்பிக்கிறான். வளர்க்க ஆரம்பித்து அந்த ஒரே இடத்துல இருந்து, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல போய் ம பழம் பறித்து திங்க வேண்டியிருக்குது. அதுக்கு மேலே அந்த கொட்டையை போட்டால் வளருதுன்னு பார்க்குறான். அப்போ அந்த கொட்டைகளை பூரா சே சேகரித்து என்ன பண்ணுறான், ஒரே இடத்துல சுற்றி சுற்றி நட்டு வைக்கிறான். அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட பழத்தை தேடி அவன் கிலோமீட்டர் கணக்கெல்லாம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அவன் பக்கத்தில், அவன் குகைக்கு பக்கத்துலேயே கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறான். அப்படி கிடைக்கும்போது என்ன ஆகுது, உணவு வந்து ஈஸியாக அவனுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. இப்படி தான் விவசாயம் என்பதே உருவாகுது.
அப்போது மொத்தத்தில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க, இயற்கை விவசாயம்னு ஒன்று கிடையாது. விவசாயம் என்பதே செயற்கை தான். இரண்டாவது என்னென்னா, மிருகங்கள்லேருந்து மனிதன் வேறுபடக்கூடிய இடம் எங்கன்னா, மனிதன் வந்து கருவிகளை கண்டுபிடிக்கும் ஒரு மிருகம். தொடர்ச்சியாக கருவிகளை கண்டுபிடிக்கிறான். முதல் முதலில் அவன் கண்டுபிடித்த கருவி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெருப்பு உண்டாக்கும் வழிமுறை. இன்றைக்கும் யோசிச்சு பாருங்கள், தீப்பெட்டி இல்லைன்னா நெருப்பை எப்படி உருவாக்குவீங்க? உருவாக்கவே முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வனப்பகுதிகளில் சுற்றுலாத்தலமாக போனீங்கன்னு வச்சிங்களேன், ஏதாவது வனவிலங்கு சரணாலயம்லாம் போனீங்கன்னா அந்த அங்கே செக்கிங் பண்ணுற இடத்துல முதல்ல உங்கள்கிட்ட நெருப்பு மூட்டக்கூடிய பொருட்கள் ஏதாவது இருந்தால் பிடுங்கி வச்சுப்பாங்க. சிகரெட் லைட்ரு, தீப்பெட்டி போன்ற விஷயங்களெல்லாம் பிடுங்கி இங்கே வச்சுருவாங்க. ஏன்னா நீ அங்கே போய் எதையாவது கொளுத்தி விட்டு வந்துடுவ, அது தீ பிடிச்சி மொத்த காடும் எரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட கருவி என்பதே நெருப்பை உருவாக்கும் கருவி. ஏன் அந்த கருவியை உருவாக்குறான்? முத திடீர்னு என்ன இருக்கும், ஒரு நாள் காட்டில் தீ வந்திருக்கும். அப்போ அந்த காட்டு தீயில வந்து மிருகங்களும் ப சிக்கி செத்து போயிருக்கும். அப்போது இவன் வந்து நேற்று நம்ம வேட்டையாடி பார்த்த அதே மான் வந்து அப்படியே படுத்து கிடக்குது. ஆனால் வந்து வேறு மாதிரி கருப்பாக இருக்குது. என்னன்னு பார்ப்போமேன்னு பிரித்து பார்க்குறான். உள்ளே வந்து கறி இருக்குது. எடுத்து சாப்பிட்டு பார்க்குறான், சாஃப்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வேற கறியை வந்து பச்சையாக தான் மனுஷனும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்பான். அப்போ பச்சையாக கறியை சாப்பிடும்போது அதை மெல்வதற்கும் கடித்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை நெருப்பில் போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சாஃப்ட் ஆயிடுது அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை பார்க்குறான். இதை பார்த்த உடனே அப்போ நம்ம நெருப்பை உருவாக்குனா என்ன அப்படின்னு முயற்சி செய்கிறான். அப்போ இந்த எரிஞ்சு முடிஞ்ச காட்டில் இருக்கிற நெருப்பில் இருந்து கொஞ்சத்தை சேகரித்து அந்த நெருப்பை சேகரித்து அந்த நெருப்பை பாதுகாக்கிறதையே ஒரு வேலையாக செஞ்சிட்டு இருக்கிறான். ஒரு இனக்குழுவில் அந்த இடத்துல நெருப்பை அணையாமல் பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு வேலையாகவே நடக்கும். அப்போ அந்த அங்கேருந்து அந்த இனக்குழுவை சேர்ந்தவர்கள் அந்த நெருப்பை கடன் வாங்கி கொண்டு போய் அவங்க அவங்களுக்கு வேணுங்கிறத சமைச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ விவசாயம், விவசாயத்தை தொடர்ந்து நெருப்பு, நெருப்பை தொடர்ந்து என்ன பண்ணுறான், இந்த மிருகங்களை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றப்போ கல்லால் ஆன கருவிகளை பயன்படுத்துகிறான். கல்லாலான கருவிகளை உருவாக்குகிறான். இந்த கருவிகளை உருவாக்குவதற்கு அவனுக்கு முதல் முதலில் பயன்பட்ட கருவி எது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு வகையான கழுகோட மூக்கு. செத்துப்போன கழுகோட மூக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை பார்த்து அந்த க அந்த மூக்கை வச்சு கற்களை சுரண்டி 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 கற் கருவிகளை உருவாக்குகிறான். அப்போ அந்த கருவிகளை வந்து தூக்கி வீசுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்றப்ப அது கூட ஒரு கம்பை கட்டி எறிவதற்கு ஈஸியாக இருக்குன்னு பார்க்குறான். அப்போ இப்படியாக வேட்டையாட தொடங்குகிறான். ஒரு விவசாயமாகவும் வேட்டையாடும் சமூகமாகவும் மீன் பிடிக்கும் சமூகமாகவும் இவன் மாறத் தொடங்குகிறான். இப்படி மாறும்போது தான் மனிதன் வந்து டெவலப் ஆகிறான். சைவ உணவு சைவ உணவுன்னு சொல்கிறாங்களே, சைவ உணவுன்றது மனிதனுக்கு உகந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உகந்தது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வெறும் சின்ன வயசுலேருந்து சைவம் சாப்பிட்டே வளர்ந்தவராக இருந்தால் அது உங்களுடைய சாய்ஸ் இல்லை, உங்கள் மீது திணிக்கப்பட்ட பழக்க வழக்கம், அவ்வளோதானே தவிர நீங்கள் பிறந்ததுலேருந்தே சைவம் தான் சாப்பிட்றீங்கன்றதுனால நீங்கள் ஏதோ ஒஸ்தின்ற மாதிரியும் மற்றவங்கெல்லாம் ஏதோ தாழ தாழ்ச்சின்ற மாதிரியும் இப்போல்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
உண்மை என்னவென்றால், மனிதனுக்கு இருக்கக்கூடிய பல்லோட அமைப்பை பாருங்கள். முன்னாடி இந்த இன்சிசர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வெட்டும் பற்கள். அடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த கோரை பற்கள், கிழிப்பதற்கு பயன்படக்கூடியது. அடுத்தால பார்த்தீங்கன்னா இந்த மோலார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடவாய் பற்கள், அது வந்து அரைப்பதற்கு பயன்படுது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு கேரட் எடுத்து சாப்பிட்றீங்கன்னா எப்படி சாப்பிடுவீங்க? அப்படி கடிப்பீங்க, கடித்து கடவா பல்ல வச்சு மெல்லுவீங்க. கரெக்டாக? மட்டன் ம போன்ற க அந்த நான்வெஜ் சாப்பாடெலாம் சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவீங்க? மீட்டு எல்லாம் சாப்பிடும்போது இந்த கடவா ப இந்த கோரைப்பல்ல வச்சு தான் கடித்து கிழிச்சு இழுப்பீங்க. ஒரு க பாலித்தீன் கவரை கொடுத்தா கூட என்ன பண்ணுறீங்க? டக்குன்னு க அந்த க கோரைப்பல்ல வச்சு தான் கடிச்சு தான் கிழிக்கிறோம். ஸோ வெட்டுவதற்கு, கிழிப்பதற்கு, அரைப்பதற்குன்னு மூன்று வகையான பற்கள் நமக்கு இருக்குது. ஆனால் வெறுமனே கார்னிவோர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெறும் கறி உணவை சாப்பிடக்கூடிய மிருகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவற்றுக்கு இந்த அரைக்கும் பற்கள் இருக்காது. அதுக்கு கிழிப்பதற்கும் க வெட்டுவதற்கும் தான் பற்கள் இருக்கும். மாடு, ஆடு போன்ற மிருகங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோரை பற்கள் இருக்காது. அதுக்கு வெட்டுவதற்கும் அரைப்பதற்கும் உள்ள பற்கள் தான் இருக்கும். ஸோ இயற்கையிலேயே நமக்கு இரண்டு வகையான பற்களும் இருப்பதன் காரணமாகத்தான் நாம் ஆம்னிவோரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறோம். எல்லாவற்றையும்னா அதுக்காக பாம்பு கீம்பெல்லாம் சாப்பிட முடியுமா சார் அப்படின்னா சாப்பிடலாம். நமக்கு பழக்கம் இல்லைன்றது தான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. நமக்கு அதை உண்டு பழக்கம் இல்லைன்றது தான் விஷயமே தவிர பாம்பை சாப்பிட முடியாது, இதை சாப்பிட முடியாதுன்னா எதுவுமே கிடையாது. எல்லாத்தையுமே சாப்பிடலாம். அதை நம்ம சைனாவில் பார்க்குறோம், அவர்கள் பாம்பு கறி, பாம்பு சூப்புன்னு முதல்ல கறி எல்லாம் வர எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு பகுதியிலும் அந்த மக்களுக்கு இரு இருந்த இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களின் காரணமாகத்தான் உணவு மாறுது. ஆனால் மனிதன் இயல்பாகவே தன்னை எப்படி எவல்யூஷன் மூலமாக தகவமைத்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னா, அவன் இரண்டு வகையான உணவுகளையும் சாப்பிடக்கூடிய ஒரு மிருகமாகத்தான் இருக்கிறான். அந்த இரண்டு வகையான உணவுகளையும் சாப்பிடுவதற்கு தேவையான கருவிகளையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். அப்போ கருவிகளை கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது இயற்கைக்கு மாறானது, செயற்கை அப்படின்னா மனிதனின் வாழ்க்கை இத்தனை சுலபமாகவும் ஈஸியாகவும் இருப்பதற்கு ஒரே காரணம் அவன் இந்த கருவிகளை கண்டுபிடிப்பது. கற்காலத்தில் நெருப்பை உருவாக்க தொடங்கிய அந்த மனிதன் இன்னைக்கு மாலிகுலர் கம்ப்யூட்டர், குவாண்டம் கம்ப்யூட்டர்ன்ற வர வந்துட்டான். போய்கிட்டே இருக்கிறான், இன்னும் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது இதுன்னு என்ன செய்கிறான்? நேற்று செய்த வேலையை இன்று அதைவிட சுலபமாக செய்வதற்கு வேறு ஒரு கருவியை கண்டுபிடித்து கொண்டே இருப்பது தான் மனித இனம். அதுதான் மனுஷனோட நேச்சர். அப்போது இந்த இயற்கைன்றது, சைவ உணவுன்றது எல்லாமே போங்காட்டம்ன்றதை புரிஞ்சுக்கிங்க. புரியுதா? சைவ உணவு மட்டுமே சாப்பிடுவது என்பது மனிதனின் உடலுக்கு நல்லதில்லை. அவன் அவனை வீக்காக தான் ஆக்கும். அப்போது நல்ல புரத சத்து வேணும்னா கறி உணவு சாப்பிடணும், மீட்டு சாப்பிடணும். மீட் சாப்பிட்டா தான் வந்து நல்ல புரத சத்து கிடைக்கும். மீன் சாப்பிட்டே ஆகணும். மீன் சாப்பிட்டா தான் அந்த ஒமேகா ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட சத்து பொருள் நம்ம உடலுக்கு மீ கடல் மீன்களில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது அது.
அந்த ஒமேகா ஒமேகா ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து கடல் மீன்களில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எதுலேயுமே கிடைக்காது. அதனால் மீன்கள் சாப்பிட வேண்டும், மாமிசங்கள் சாப்பிட வேண்டும், பறவை உணவுகள் சாப்பிட வேண்டும், எல்லா வகையான உணவுகளும் நம்ம சாப்பிடணும். சாப்பிட்றது தான் நமக்கு இயற்கையானது. அதே போலவே இயற்கை வாழ்வு இயற்கை வாழ்வுன்னு சொல்கிற இந்த லூசுங்க பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா அந்த ஒரிஜினல் இயற்கைக்கு போகணும்னா எங்கே போகணும்? துணி கிணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு எங்கேயாவது குகையில் போய் உட்காந்துக்க வேண்டியதுதான். சரியா? துணி கிணியெல்லாம் அவுத்து போட்டு எங்கேயாவது குகையில் போய் இருந்துக்க வேண்டியதுதான். தான் வேட்டையாடிய மிருகத்தின் தோலை பார்க்குறான். அந்த குளிர் காலத்தில் அதை அதை எடுத்து போத்திக்கிட்டா நல்லா இருக்குது, குளிருக்கு எதமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறான். அப்போ என்ன பண்ணுறான்? துணிகளை கண்டுபிடிக்கிறான், அடுத்த உடைகளை கண்டுபிடிக்கிறான். இப்படி ஒன்று ஒன்றையும் தன்னுடைய வசதிக்காகத்தான் கண்டுபிடிக்கிறான். அப்போ இந்த வசதியான வசதியான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவக்கூடிய அறிவியலை விட்டுவிட்டு முட்டாள்தனமாக இயற்கைக்கு போகிறேன் இயற்கைக்கு போகிறேன்னு சொல்கிற லூசுங்க பேச்செல்லாம் கேட்டு வீணாக போகாதீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.